தமிழ்நாட்டில் எஃப்சி பட்டியலில் சேர்க்கப்படும் SC சாதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். எஸ்சி ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியலில் பள்ளர், பறையர், சக்கிலியர் உள்ளிட்ட பல சாதிகள் உள்ளனர். இதில் பள்ளர் என்ற ஒரு சாதியின் பெயர் மூன்றாண்டுகளுக்கு முன்பாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதாவது குடும்பன், பள்ளர், வாதிரியார், தேவேந்திர குலத்தான் உள்ளிட்ட ஆறு சமூகங்களை ஒருங்கிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை வெளியிடப்பட்டது. பள்ளர் சமூகத்தினர் தேவேந்திரகுல வேளாளர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டனர். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு சாதி சான்றிதழ்களும் தேவேந்திரகுல வேளாளர் என்றே வழங்கப்படுகிறது. இதற்கு முன்பாக சக்கிலியர் என்ற சமூகமானது அருந்ததியர் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதேபோன்று பள்ளர் என்ற சமூகத்தினர் தேவேந்திரகுல வேளாளர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த அரசாணையை பாஜக நிறைவேற்றி கொடுத்தது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தங்களை எஸ்சி பட்டியலிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று போராடி வருகிறார்கள். தாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ எஸ்சி பட்டியலுக்குள் வந்துவிட்டோம். எஸ்சி பட்டியலில் இருப்பதால் தங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, கல்வி பாதிக்கப்படுகிறது, வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுகிறது, எங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்றம் இல்லை. ஆகவே எஸ்சி பட்டியலிருந்து விடுவித்தால்தான் நாங்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், வாழ்க்கை தரத்தில் முன்னேற முடியும் என்று கூறி தங்களை எஸ்சி பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்று கோரி அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் மேலும் தமிழகத்தில் தாங்கள் விவசாயம் செய்வதை பூர்வீக குலத்தொழிலாக கொண்டுள்ளோம். பல கோயில்களில் ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்களில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு முதல் மரியாதை தரப்படுகிறது. ஆகவே எங்களை எஸ்சி பட்டியலிருந்து விடுவித்து எஃப்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும், ஃபார்வர்ட் கம்யூனிட்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். ஒரு சிலர் எம்பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். ஒரு சிலர் பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். வருகிற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக தங்களை எஸ்சி பட்டியலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று திமுகவிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள். உதயநிதி ஸ்டாலின் பரமக்குடி வருகை தந்திருந்த பொழுது அதற்கு சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை எஸ்சி பட்டியலிருந்து விடுவிக்க ஆவண செய்வதாக உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். மேலும் மத்தியில் ஆளும் பாஜக அரசு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கே சாதகமாக உள்ளது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வருகின்ற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக எஸ்சி பட்டியலிலிருந்து விடுவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவர்கள் எஸ்சி பட்டியலிருந்து நீக்கப்பட்டு எஃப்சி பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது.